முதல் மொழியாம் மூத்த மொழியாம், என் உடல் கருகி சாம்பலானாலும் என் சாம்பலோடு பூத்து கமழும் மொழியாம். கம்பனும் வள்ளுவனும் பாரதியும் அள்ளி அணைத்த மொழியாம், அள்ள அள்ள குறையாத அற்புத மொழியாம். என் தாய்மொழியாம் தமிழை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கு. அகன்றது அந்நியனின் நரித்தனம், வென்றது நம் பாரதம். இனம் மொழி கடந்து நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம். ஆம், அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் கண் மூடி கண் திறப்பதற்குள் கடந்து விட்டது. இன்று இந்தியா எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் காலடி எடுத்து வைத்து விட்டது. நம் இந்தியாவை அரசர்கள் ஆண்டனர், அது பொற்காலம். அந்நியர் ஆண்டனர், அது போராத காலம். நம்மிடம் மூக்கு இருந்ததே, மூச்சு இல்லை. வாயிருந்தும் பேச்சு இல்லை. கல்லாய் வீற்றிருந்தோம், கை கட்டி நின்றிருந்தோம். கொஞ்சம் இடம் கொடு என்றவன் கோட்டை கட்டிவிட்டான். நானே அரசன், நான் போட்டதே சட்டம், நான் கிழித்த கோட்டை யாரும் தாண்டக்கூடாது என்றான். இந்த கொடூர ஆட்சியை உடைக்க பாடுபட்டது ஆண்கள் மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான பெண்களும் தான். சும்மா வந்ததா இந்த சுதந்திரம்? எத்தனையோ ஆயிரக்கணக்கானோர் தங்கள் உயிர்களை தியாகம் செய்துள்ளனர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிணங்க பெண் இளைப்பில்லை என பாரதியின் வரிகளுக்கிணங்க ஆணுக்கு நிகராக களத்தில் நின்று போராடி போரிட்டு தன் உயிரை தியாகிட்ட வீர மங்கைகள் பல. வீரம் விளைந்த எங்கள் மண்ணில் அந்நியனை எதிர்த்த முதல் பெண்ணே, வரலாறும் உன் வீரம் காணும். ஆம், வீரமங்கை வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றியும் கண்ட வீர தமிழச்சி. வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தார். கணவன் கொல்லப்பட்டதால் தானும் உடன் சேர்ந்து உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் ஏழு ஆண்டுகள், எப்படி ஏழு ஆண்டுகள் திட்டம் தீட்டி படையை சேர்த்து சிவகங்கை கோட்டையில் பறந்த அந்நியனின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பற வீரமங்கை வேலு நாச்சியார். குயிலி வேலு நாச்சியாரின் படை தளபதி. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என பாரதியின் நெருப்பு வரிகளுக்கிணங்க தன்னையே தற்கொலை போராளியாக மாற்றிக்கொண்டு தன் உடலில் தீ வைத்து ஆயுத கிடங்குக்குள் குதித்து தன் உயிரை தியாகம் செய்த சிங்கப்பெண் குயிலி. வீரம், தியாகம், கடமை, நாட்டுப்பற்று என பாரதத்தின் மகுடத்தில் மாணிக்கமாய் மின்னும் ஜான்சி ராணி லட்சுமிபாய் விளையாடும் வயதிலேயே வீரம் போற்றும் கலைகளை கற்றவர். இந்திய கிளர்ச்சியில் பெரும் பங்காற்றி பிரிட்டானியரின் ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார். இப்படி எத்தனையோ பெண் விடுதலை போராளி இருப்பினும் அனைவராலும் மறக்கப்பட்ட, இல்லை இல்லை மறக்கடிக்கப்பட்ட பெரும் மங்கை தில்லையாடி வள்ளியம்மை மற்றும் ராணி அவந்திபாய். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாலாம் ஆண்டு காந்தியின் போராட்டத்தில் பதினாறு வயதுடைய பெண் கலந்து கொள்கிறார். அதற்கு அந்நியன், உங்களிடம் கொடியே இல்லை, பிறகு நீரெல்லாம் எதற்கு போராட்டம் செய்கிறீர்கள் என்றான். அதற்கு அந்த பெண் தன் புடவையின் முந்தானியை கிழித்து இதுவே என் நாட்டின் கொடி என்றாள். உடனே அந்நியன் அந்த பெண்ணை சிறையிட்டனர். அவர் வேறு யாரும் இல்லை, பதினாறு வயதிலேயே சிறை சென்று தன் உயிரை தியாகம் செய்த சிங்க பெண்மணி தில்லையாடி வள்ளியம்மைதான் அந்த வீரப்பெண். தில்லையாடி வள்ளியம்மைதான் அந்த வீரப்பெண். இதே போல்தான் சுதந்திர போராட்டத்தில் அதிக உச்சரிக்கப்படாத பெயர்களுள் ராணி அவந்திபாயின் பெயரும் ஒன்று. தகுதியான ஆண் வாரிசு இல்லாத அரசு எங்களுக்கே சொந்தம் என்றது ஆங்கிலேய அரசு. இது எங்கள் மண், துளியும் உனக்கு பங்கில்லை என்றாள் ராணி. ஆங்கிலேயனை எதிர்க்க பயந்து பம்மி கப்பம் கொண்டிருந்தவர்கள் மத்தியில் வெற்றி கனியை பறித்தாள் ராணி. ஆங்கிலேயன் ராணியை அடித்தால்தான் அரசை கையாள முடியும் என்பதை உணர்ந்து ராணியின் மாளிகையை சுற்றி குண்டு மழையை மழையை பொய் பொய்த்தான். உடனே ராணி ஒரு கட்டத்திற்கு மேல் தான் இவன் கையால் விண்ணுலகம் செல்லக்கூடாது என்று எண்ணி தன் வாளால் தன்னையே மாய்த்து கொண்ட அச்சமுள்ளா அரசி ராணி அவந்திபாய். இந்திய சுதந்திர வரலாறு என்பது ஒரு இரத்த காவியம். தியாகத்தை மறக்கலாமா? உயிர் சேதத்தை மறக்கலாமா? சுதந்திரம் கிடைத்தது யுத்தத்தில், வீர மங்கைகளின் தியாகத்தில். பாரதி கண்ட புதுமை பெண்கள் பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம், பயனுள்ளதாக மாற்றிடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.